எவ்வளவு நேரம் விளக்கு வந்து எரியணும் அப்படின்னு வந்து பார்த்தா, வாசல்ல வைத்திருக்கக்கூடிய அந்த குத்து விளக்கு மட்டும் குறைந்தது ஒரு அரை மணி நேரம் நாம எரிய விடணும். மற்ற விளக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தீர்ற அளவுக்கு அந்த விளக்குகள் வந்து எரிந்தாலே வந்து போதுமானது. வாசல்ல வச்சிருக்கக்கூடிய அந்த தீபம் மட்டும் கொஞ்ச நேரம் ஒரு 30 நிமிடம் வந்து எரியிற மாதிரி வந்து பார்த்துக்கிறங்க. எண்ணெய் குறைய குறைய அந்த விளக்கு அணையாம எண்ணெய் ஊத்திக்கிட்டே வந்துட்டு இருங்க. அடுத்ததா இந்த நாளில் நாம கடைபிடிக்க வேண்டிய விரதம் சிவபெருமானை குறித்து இந்த நாளில் கார்த்திகை விரதம் வந்து கடைபிடிக்கலாம். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி சிவபெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார வந்து வேண்டிக்கிறங்க. அன்றைய நாள் முழுவதுமே சாப்பிடாம விரதம் வந்துட்டு இருக்கணும். உங்களால சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா பாலும் பழமும் எடுத்துக்கலாம். இதோடு மௌன விரதம் இருப்பது இன்னும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த விரதம் இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்கி மகிழ்ச்சி வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி பாவங்கள், பல ஜென்ம பாவங்களை நீக்கக்கூடிய